என்ட்ரி 65ல அது போனது வந்து 69ல நான் எக்ஸிட் சொல்லியிருந்தேன். இது live trading afternoon 1 o'clock இது லைவ் ஸ்ட்ரீமிங் போயிட்டு இருக்கு. மென்ஷன் பண்ணுங்க சார். 1200 ரூபா ப்ராஃபிட்ஸ், 3500 ரூபா ப்ராஃபிட்ஸ். Good good good. நான் சொன்ன மாதிரி ஷார்ப் ஃபால் வரும் சார் சொன்னேன். இப்ப வரையும் 70 ருபீஸ்க்கு மேல போயிட்டு இருக்காது. கரெக்டா? Afternoon trading sir ultimate 2K profits sir. இதுக்கு மேல தலையை விடாதீங்க, முடிச்சாச்சு, அவ்வளவுதான். மென்ஷன் பண்ணுங்க சார், எவ்வளோன்னு எவ்வளவு மென்ஷன் பண்ணுங்க. டார்கெட் இட்டா, டார்கெட் பர்ஃபெக்டா இட்டாச்சா சார்? டெக்ஸ்ட் பண்ணுங்க ப்ரோ, டெக்ஸ்ட் பண்ணலையே. டெக்ஸ்ட் ப்ளீஸ், டெக்ஸ்ட் பண்ணுங்க. இப்ப டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கர்சலுக்குல 1:18. I miss your entry. Love you sir. Thank you so much, thank you so much. No trade, miss you bro. நான் தான் சொன்னேன் சார், 500 rupees profit. Mention பண்ணுங்க சார், அவ்வளவுதானா? 2K profits, super. Live streaming ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா? ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா? மென்ஷன் பண்ணுங்க சார் எவ்வளவு ப்ராஃபிட்ஸ் ப்ளீஸ். நம்ம லெவல்ஸ் குறிச்சது அந்த இடத்துல ஒரு பேரிஷ் கேண்டல் வரும்னு நான் மென்ஷனும் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பேரிஷ் கேண்டல், ரைட்? சூப்பரா? Okay, really <laughs> I love you bro, thank you. 3000 profit, good. 5K profit, super. 2K 500 rupees profit, 468 rupees profit, 1500 rupees profit, super. Ultimate, ultimate. I am new so வாட்சிங். Super bro, learn பண்ணுங்க, பரவாயில்ல, லர்னிங் பண்ணுங்க. பாருங்க, சூட்டபிள் ஆகி அங்கிருந்து போயிட்டு இருக்கு. 70 ருபீஸ்க்கு மேல எகிரிட்டு இருக்கு. 70 ருபீஸ்க்கு மேல எகிரிட்டு இருக்கு. நீங்க வேற level bro. Thank you so much Ramesh Pasumai, thank you. 1500 rupees profit, 2718 rupees profit. வேற சொல்லுங்க சார், சொல்லுங்க, மென்ஷன் பண்ணுங்க. வேற லெவல்னா ஓகே, don't worry Raghu, பரவாயில்ல. சூப்பர் சார், அது 80 ருபீஸ் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு sir. I will take again. இப்ப வேண்டாம் சார், முடிஞ்சிச்சு, அதனுடைய டிராப் கேண்டல் முடிஞ்சிச்சு. 80 ருபீஸ் போயிட்டு இருக்கு சார். பாருங்க, ஸ்பைக்க பாருங்க, 80 ருபீஸ்க்கு மேல போயிட்டு இருக்கு. 70, 72, 73 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 65ல இருந்து 72 ருபீஸ். இதுக்கு மேல ஸ்கேல்பிங் வேற என்ன வேணும்? Very happy. Yes bro, super super. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா? Live streaming afternoon. Okay, எப்படி இருக்கு? மென்ஷன் பண்ணுங்க சார், அவ்வளவுதானா? I your live ஹீரோனா. தேங்க்யூண்ணா, thank you so much bro, thank you. 1K profit, super super. Get confidence sir, thank you, thank you so much sir, thank you so much. பாருங்க, நம்ம சொன்ன இடத்துல இருந்து எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? <laughs> ஈச் 90 போகலாம் சார், பரவாயில்ல போகலாம். ஏன்னா நிறைய எஸ்எல்என்டிங் 71 72 ருபீஸ் போயிட்டு இருக்கு. I love you bro, thank you so much sir, thank you so much. எப்படி இருந்துச்சு நம்மளோட ஆஃப்டர்நூன் செஷனோட லைவ் செஷன்? இப்போ போயிட்டு இருக்குது 71 72 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 25,350 உடைய புட் ஆப்ஷன். ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கும் ஆஃப்டர்நூன் செஷன் 1 o'clock live வந்திருந்தேன். மெம்பர்ஷிப்காக மட்டும் யூடியூப் மெம்பர்ஷிப்குள்ள போங்க. மெம்பர்ஷிப் வீடியோ இருக்கும், எந்த வீடியோனா கிளிக் பண்ணுங்க. அதுல லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வீடியோக்குள்ள கிளிக் பண்ணும்போது பிளே ஆகாது. அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும். ஜாயின் பட்டன்ல நீங்க ஜாயின் பண்ணி நீங்க டைமண்ட் லைன் ஸ்ட்ராட்டஜி கத்துனா கத்துக்குங்க. இல்லைன்னா LIVE TRADING join பண்றோம், LIVE TRADING join பண்ணுங்க. ரொம்ப கம்மியான விஷயத்துல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. டெய்லியுமே செம்மையான ப்ராஃபிட்ஸ் பண்றாங்க மக்கள், நல்ல ஒரு இன்கம் பண்ணிட்டு இருக்காங்க. உதவி செய்யணும் சார் மக்களுக்கு. நம்ம கத்துக்கின விஷயங்களை மக்களுக்கு கொடுக்க போறோம், அவ்வளவுதானே. எத்தனோ பேர் இழந்துட்டு எத்தனோ விஷயங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா பிரபஞ்ச சக்தி ஆகப்பட்டது. நம்ம தப்பு செஞ்சோம்னா நம்மளுக்கு 10 மடங்கு தப்பு வரும். நம்ம ஒரு பொய் சொன்னோம்னா ஒரு 10 மடங்கு பொய் சொல்லுவோம். ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்கோம்னா நம்மளே ஒரு நாளைக்கு குறையாயிடுவோம். எப்பவுமே நல்லது செஞ்சு பாருங்க, உங்களுக்கு 10 மடங்கு இல்ல 100 மடங்கு நல்லது வரும். நீங்க எந்தமே எதிர்பார்த்து செய்ய போறது இல்லை. ஓகே, அவங்களோட சந்தோஷம், அவங்களோட ஹாப்பினஸ் அந்த கமெண்ட்ஸ்ல பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பினஸ் தெரியுமா. அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி, மிகப்பெரிய விஷயங்கள் பண்ண மாதிரி அந்த ஹாப்பினஸ் ஷேர் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு ஆனந்தம் இருக்கு பாருங்க. அது எந்த பைசா கொடுத்தாலே வாங்க முடியாது. ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் அதில் தெரியாது ப்ரோ. எல்லாம் உண்மையா மனசார இருக்கக்கூடிய, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம செய்யக்கூடிய விஷயங்களுக்காட்ட தான் ஆண்டவன் துணையா இருப்பான். இல்லைன்னா அதெல்லாம் not possible. Okay, அது இல்லாம BTST buy today sell tomorrow அப்படின்ற ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மெம்பர்ஷிப்ல மெம்பர்ஷிப் யூடியூப்லேயே மெம்பர்ஷிப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாளையில இருந்து உங்களுக்கு அது அவைலபிள் ஆயிடும். நாளையில இருந்து ஈவினிங் 3 o'clock நான் அதில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். சின்ன லெவல்ஸ் எல்லாம் கொடுப்பேன், ஒரு சின்ன ஸ்ட்ரைக் பிரைஸ் எல்லாம் கொடுப்பேன். அந்த ஸ்ட்ரைக் பிரைஸ் நோட் பண்ணிட்டு அந்த லெவலுக்கு மேல போகும் பொழுது மட்டுமே நீங்க பிடிஎஸ்டி கேரி ஃபார்வர்ட் பண்ணுங்க. எந்த சைடு பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் நான் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருவேன். ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன், 1 மினிட் வீடியோ இருக்கும், இல்ல 30 செகண்ட்ஸ் வீடியோ, இல்ல 1 மினிட் வீடியோ இருக்கும். அதை நீங்க டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். அதை நீங்க பார்த்துட்டு உடனே அந்த ஸ்ட்ரைக் பிரைஸ் செலக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்க பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. குரூப் நாளைக்கு கிரியேட் ஆயிடும். நாளைக்கு உங்களுக்கு அவைலபிளா கிடைச்சிரும் லைவ்ல. ஓகேங்க, யூடியூப்லயே பாருங்க, எதுவுமே தேவையில்லை. பிடிஎஸ்டி பொறுத்த வரையும் சின்ன சின்ன லாட் சைஸ்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, சின்ன சின்ன lot size, 1 lot 2 lot 3 லாட்ஸ்ல நீங்க பண்ணுங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் முதல்ல வாட்ச் பண்ணுங்க, அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் முதல்ல வாட்ச் பண்ணணும். எடுத்த உடனே பிக் அமௌண்ட்ல எந்த விஷயத்தை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா பிடிஎஸ் என்பது இன்னைக்கு ஈவினிங் 3 மணில இருந்து 3:15க்குள்ள நம்ம பை பண்ண போறோம். நாளைக்கு 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனே 9:60 9:17க்குள்ளலாம் நம்ம அந்த கேண்டல் முடியுது, 3 மினிட்ஸ் கேண்டல் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வரோம். இதுதான் ரூல். ஓகே, இதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்லிட்டு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன், அந்த வீடியோல போட்டுட்டே இருப்பேன் என்னென்ன விஷயங்கள். பிடிஎஸ்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கேரி ஃபார்வர்டு சொல்லுவாங்க, இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறது. அந்த விஷயம் ஈவினிங்கா நம்ம வாங்க போறோம். ஃபுல் டே ஹோல்டு பண்ண போறது கிடையாது. ஈவினிங்கா வாங்குறோம். அப்படியே ட்ரேடிங் இன்ட்ராடேன்ற விஷயத்துல ட்ரேடிங்ன்ற ஒரு விஷயத்தை மாற்ற போறோம். நாளைக்கு கேரி ஃபார்வர்ட் ஒரு விஷயத்தை மாற்ற போறோம். அப்படியே டோட்டலா நாளைக்கு வரையும் ஹோல்டு பண்ணி 9:15க்கு நம்ம எக்ஸிட் ஆக போறோம். இவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் விஷயம். அதை மட்டும் இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகே, லைவ் செஷன் ஜாயின் பண்றவங்க கூட இன்ட்ரெஸ்டா இருந்தா மட்டும் என்னோட மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, thank you. நீங்க எந்த குரூப்ல ஜாயின் பண்ணாலும் சரி, எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்கா யூடியூபே பார்த்துக்கும். ஏன்னா அது யூடியூபோட அல்கோரிதம். யூடியூபே உங்களுக்கு லைவ் நோட்டிபிகேஷன் அனுப்பும். நான் எந்த விதத்துல ஆட் பண்ண முடியாது, யூடியூபே உங்களுக்கு ஆட் பண்ணும், யூடியூபே உங்களுக்கு எக்ஸிட்டும் பண்ணும். ஓகே, எந்த விதத்திலையும் நான் எனக்கு சென்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது லெர்னிங்காக எடுத்துங்க, மிகப்பெரிய விஷயங்கள். லெர்னிங் கொடுக்குறது தான் சார் கம்மி, பைசா சம்பாதிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. நீங்க ஒரு புத்திசாலித்தனத்தை சம்பாதிச்சுட்டு வச்சுங்களேன், ஒரு டெக்னிக், ஒரு விஷயம், லைவ் ட்ரேட்ல இதுதான் நடக்குது, ட்ரேடிங்ல இப்படிதான் ஜெயிக்க முடியும், இப்படிதான் ஜெயிக்கவே முடியும், வேற எந்த விதத்துல ஜெயிக்கவே முடியாது, ஷார்ட்கட் வே முடியவே முடியாது. ஃபர்ஸ்ட் லெர்னிங், அப்புறம் ஹெர்னிங். பார்க்கும்போது ரெண்டுமே கொலாபரேஷன் நான் பண்ணிட்டு இருக்கேன். லெர்னிங் ஒரு எர்னிங் ரெண்டுமே நம்ம லெர்னிங்கும் பண்றோம், அதுல எர்னிங்கும் பண்றோம். அப்போ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருப்போம். இன்னைக்கு லைவ்ல எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. மக்களோட சந்தோஷத்தை, அளவில்லாத சந்தோஷங்கள், டெய்லியுமே சந்தோஷங்கள். இன்னைக்கு நான் எனக்கு மனசால தோணுச்சு, அதனால நான் ரெக்கார்ட் பண்ணேன், மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி லைவ் ட்ரேட் பண்ணேன், எந்த லைவ் ட்ரேட்ல எவ்வளவு எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க மக்கள் அப்படின்றத நான் விஷயம் பண்றேன். Thank you so much. BTST குரூப்புக்காக நாளைக்கு வரை வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு அவைலபிளா தெரியாது, நாளையிலேருந்து உங்களுக்கு விஷுவல் ஆகும். நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்றது நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். Okay, thank you so much. Like பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் Raj.